இங்கே பாருங்க, நல்லா உளுத்தம் பருப்பு வந்து வெந்துடுச்சு. இப்போ வந்து காஞ்ச மிளகாவும் பூண்டும் சேர்த்தேன். காஞ்ச மிளகா பூண்டு ரெண்டுத்தையும் போட்டாச்சு. இந்த பூண்டும் இந்த காஞ்ச மிளகா இந்த இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் நம்ம ஆட் பண்ண போது என்னென்னா தேங்காய் தேங்காவும் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வதக்கலாம். இதெல்லாம் நல்லா வறுபட்டு இருக்குது. இந்த இதில் வந்து புளி புளி போட்டுங்க. புளியும் போட்டு அது கூட நல்லா வதக்கணும். இதை நான் ஏன் இத்தனை தடவை அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கை வந்து எனக்கு நமைச்சல் வந்து தாங்கவே முடியல. நிஜமாலுமே சொல்கிறேன், அவ்வளோ ஒரு நமைச்சல். இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இதை வந்து நம்ம எடுத்து ஒரு தட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து தனியாக தான் வந்து அந்த பிரண்டை வந்து என்ன செய்யணும், வதக்கணும். அது எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணால் தான் நல்லா இருக்குமா. அதனால் தனியாக எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வந்து பிரண்டை வச்சிருக்கோம் இல்லையா, அது எல்லாத்தையும் அதில் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிப்போம். எண்ணெயிலே தான் ஃப்ரை பண்ணுமா. இந்த பிரண்டை வந்து நான் க்ளீன் பண்ணுறதுக்குள்ள நான் பட்ட பாடு நிஜமாலுமே சொல்றேன், என்னால் வாயிட்டு சொல்ல முடியல. அப்பப்பா கை அவ்வளோ ஒரு எரிச்சல். அதுக்கப்புறம் என்ன செஞ்சேன், சரி இவ்வளோத்தையும் பறிச்சுட்டோம் என்ன பண்ணுறது அப்படின்றதுக்காக நான் போயிட்டு க்ளவுஸ்லாம் தேடி அதுக்கப்புறமாட்டி க்ளீன் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன். இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பிரண்டையை செஞ்சிருக்கேன். ஆனால் எப்படி அவங்க சாப்பிடுவாங்க அப்படின்றதான் தெரியல. எங்கள் வீட்டு ஆளுங்க இதுவரையும் சாப்பிட்டதில்லை. இந்த வாட்டி தான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் சாப்பிட போகிறோம். எப்படி இருக்கும் நான் ஏதுன்னு எனக்கு தெரியலப்பா. இருந்தாலும் நான் ஒரு வாட்டி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இதனால வதங்கட்டும் பார்ப்போம். இது பாருங்க, நல்லாவே வதங்கிடுச்சு. இது வந்து எண்ணெயிலே தான் நல்லா ஃப்ரை. உப்பு நம்ம வதக்கி வச்சது ப்ளஸ் எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து நம்ம கிளறியாச்சு. இதுக்கு மேலே வந்து நல்லா அரைச்சிட்டு சட்னி எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு வந்து காட்டினேன். இந்த துவையல் வந்து இதுவரையும் நான் செஞ்சதில்லப்பா, இதுதான்ப்பா ஃபஸ்ட்டு. அதனால் எப்படி இருக்கும்னு இதெல்லாம் எனக்கு தெரியாது. இருந்தாலும் உடம்பு கால் வலிக்கு அவ்வளோ நல்லது, மூட்டு வலிக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்காக நான் இதை வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இதை வந்து செஞ்சுருக்கேன். ஏன்னா இது செய்யறது ரொம்ப சுலபம் இல்லை, அதை க்ளீன் பண்ணுறது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ஓகே, நான் அரைச்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். நல்லா வதக்குனது நல்லா வந்து ஆறிடுச்சு. அதை வந்து நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு எப்படி இருக்குன்ட்டு நான் சொல்கிறேன், சரிங்களா? ஆமாம், அப்படியே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நான் உப்பு ஜாடி ஃபுல்லாக அழகாக க்ளீன் பண்ணியும் வச்சுட்டேன். இந்த சைடில் இதை செய்கிற செகண்டில் இவ்வளோத்தையும் செஞ்சாச்சு. அப்படியே நம்ம வந்து இதை அரைச்சிட்டு வந்துடலாம். வந்தாச்சு. அரைச்சிட்டு வந்துட்டு எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சாச்சு. வச்சுட்டு நல்ல ஒரு தாளிப்பு பண்ணணும். அந்த தாளிப்பு பண்ணி அது மேலே அப்படியே ஊற்றி வச்சிடலாம். அவ்வளோதான், சூப்பராகிடுச்சு. சூப்பரான ஒரு பிரண்டை பிரண்டை ஊறுகாய், சரிங்களா? நல்லா செஞ்சுருக்கிறேன். இது எப்படி இருக்கும் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு சும்மா ஒரே ஒரு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
அப்பா, உண்மையிலேயே நல்லாயிருக்கும். அதாவது வந்து இதனுடைய வேலை வந்து அதிகம், ஆனால் டேஸ்ட் உண்மையிலே ரொம்ப பிரமாதமாக இருக்குது, சூப்பராகவே இருக்குது. சாப்பாட்டில் இதெல்லாம் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அருமையான ஒரு பிரண்டை துவையல், செம்மையாக இருக்குது. நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும். ஓகே, thank you for வாட்சிங்.